Voice of Tamil 24.
Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி தொடர் மூலம் பிரபலமானவர் நடிகை ரக்ஷிதா. இந்த தொடரில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்றதால் இவருக்கு சின்னத்திரையில் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிந்து வந்தன. அதன் பிறகு பிக் பாஸ் சீசனில் கலந்து கொண்டதன் மூலம் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்நிலையில் தற்போது JSK Satish இயக்கத்தில் உருவாகியுள்ள fire படத்தில் ஹீரோயினாக நடித்துள்ளார். இந்த படம் காசி என்ற ஒரு குற்றவாளியின் உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டுள்ளது. இதில் இவருக்கு ஜோடியாக பிக் பாஸ் மூலம் பிரபலமான பாலா ஹீரோவாக நடித்துள்ளார். சமீபத்தில் ரக்ஷிதாவின் பிறந்த நாளுக்கு படத்தில் நடித்த கவர்ச்சியான புகைப்படத்தை வெளியிட்டு படக்குழு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தது. இதனால் அவருக்கும் படக்குழுவிற்கும் பெரும் வாக்குவாதமே உருவானது. இந்த சூழலில் தற்போது படத்திலிருந்து மெது மெதுவாய் என்ற பாடலின் ப்ரோமோ ரிலீஸ் ஆகியுள்ளது. இதில் அரைகுறை ஆடையுடன் மிகவும் நெருக்கமாக பாலாவுடன் நடித்துள்ளார். ஒரு சீன் என்றால் பரவாயில்லை, ஆனால் பாடல் முழுவதும் படு கவர்ச்சியில் நடித்துள்ளதால் ரசிகர்கள் பலர் முகம் சுளித்துள்ளனர். சீரியலில் குடும்ப குத்துவிளக்காக நடித்துவிட்டு தற்போது படத்தில் கவர்ச்சியின் உச்சத்தில் நடித்துள்ளதால் பலரும் அவரை திட்டி வருகின்றனர்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.